வணக்கம். சரியாக பன்னிரண்டு மணிக்கு Vijay ரசிகர்களுக்கு Venkat Prabhu கொடுத்த தரமான ட்ரீட். வெளியான goat படத்தின் மாசின் கொண்டாடி தீர்க்கும் thalapathy ரசிகர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான Vijay அவர்கள் இன்று தனது ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அந்த வகையில் Vijay இன் பிறந்தநாளை முன்னிட்டு இயக்குனர் Venkat Prabhu அவர்கள் ரசிகர்களுக்கு தரமான ட்ரீட் கொடுத்திருக்கிறார். கள்ளக்குறிச்சி விவகாரம் காரணமாக Vijay அவர்கள் தனது பிறந்தநாள் கொண்டாட்டத்தை தவிர்க்குமாறு கட்சியினருக்கு அறிவுறுத்தினார். ஆனால் வழக்கம் போல தனது நண்பர்களுக்கும் நண்பிகளுக்கும் சினிமா அப்டேட் கொடுத்து பிறந்தநாள் கொண்டாட்டத்தை வேற லெவலில் கொண்டாட வைத்துள்ளார் thalapathy Vijay. அந்த வகையில் Vijay அவர்களது பிறந்தநாளை முன்னிட்டு goat படத்தின் இயக்குனர் Venkat Prabhu அவர்கள் சரியாக பன்னிரண்டு மணிக்கு goat படத்தின் மாஸ் சீன் ஒன்றை வெளியிட்டுள்ளார். ரஷ்யாவில் படமாக்கப்பட்ட அதிரடி சேசிங் ஸ்டன் காட்சிகளில் அப்பா மற்றும் மகன் Vijay ஆகியோர் ஒரே பைக்கில் அமர்ந்து கொண்டு தங்களை துரத்துபவர்களை துப்பாக்கியை கொண்டு சுட்டு தாக்கும் அதிரடியான ஸ்டன் சீனை வெளியிட்டு Vijay பிறந்தநாளை தாறுமாறாக கொண்டாட வைத்துள்ளார் Venkat Prabhu. goat படத்தின் செகண்ட் லுக் போஸ்டராக வெளியான அந்த காட்சி தான் படத்திலேயே செம்ம ஹைலைட்டாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது அந்த காட்சியை வெளியிட்டு Venkat Prabhu அவர்கள் மிரளவிட்டுள்ளார். இந்த காட்சியில் அப்பா Vijay வயதான லுக்கில் பைக் ஓட்ட, மகன் Vijay செம்ம யங்காக டிஏஜிங் உதவியுடன் கையில் துப்பாக்கி வைத்துக் கொண்டு சுடும் வெறித்தனமான காட்சிகள் வெளியாகியுள்ளன. goat படத்தின் இந்த சீன் தற்போது வெளியாகியுள்ள நிலையில் இணையதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. Vijay பிறந்தநாளை முன்னிட்டு வெளியாகியுள்ள goat படத்தின் இந்த சீன் எப்படி இருக்கிறது என்பது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.